என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 8. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாமரை சமையல் அறையிலிருந்து வெளியே வரும்போதே நிழலாக எதிர்ப்புறம் தெரியும் மாறனை கண்டு லேசாக அதிர்ந்தாள். மாறன் என்ன, அவனது நிழலை கண்டால் கூட அது மாறன் என்று அவள் விழிகள் புரிந்து கொள்ளுமே. ஆனாலும் மனம் முழுவதும் மாறன் இருப்பதால் தான் பார்ப்பவர்கள் அனைவரும் மாறனாக தனக்கு தெரிகிறார்களோ? தன்னையே சமாதானம் செய்து கொண்டு தட்டை கொண்டு வந்து வைக்கும் போதுதான் அது மாறன் தான் என்று அவனது குரல் ஓங்கி தாமரையின் தலையில் அடித்து கூறுவது போல் கூறியது. மெல்லிய திரை வழியாக மாறனை பார்க்கும் தைரியம் கூட அவளுக்கு இருக்கவில்லை. மாறனின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தான் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று நினைத்ததால் அல்லவா அவனது அலுவலகத்தை விட்டு வெளியேறி வந்தாள். ஆனால் இதோ இப்போது அவனது வீட்டிற்குள்ளேயே புகுந்து விட்டாளே. இது மிகவும் தற்செயலாக நடந்த ஒரு நிகழ்வுதான். ஆனால் மாறன் தன்னை தவறாக நினைத்து விடுவானோ? அவன் வீடு என்று அறிந்தே தான் இந்த வீட்டிற்குள் புகுந்து விட்டதாக அவன் தன்னை தவறாக நினைத்து விட்டால் என்ன செய்வது? நடுவில் கிடக்கும் திரையின் மார்பை கிழித்துக் கொண்டு அம்மா வரும்போது இலைமறை காயாக மாறனின் முகத்தையும் கண்ட தாமரையின் கால்களில் ஒரு நடுக்கம். திரை விலகும் போது மாறனும் தாமரையை கண்டான். அவள் விழிகளில் பிரதிபலித்த அதிர்ச்சியையும் அவன் கண்டான். மாறன், பங்கஜா அம்மா விதவிதமா ரொம்ப டேஸ்டா சமைப்பாங்களாம். சப்பாத்தி குருமாவோட வாசனையே தூக்குது. சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்பாத்தி குருமா இரண்டையும் எடுத்து அஞ்சலி மாறனின் தட்டில் வைத்தாள். நிதானமாக விழிகளை உயர்த்தி அஞ்சலியை பார்த்தவன், அஞ்சலி, நீ என்ன சமைச்சியோ அதை மட்டும் எனக்கு எடுத்து வை போதும். ஏன் மாறன், என்னாச்சு? எதுவும் ஆகல, எதுவும் ஆகக்கூடாது, அதனாலதான் சொன்னேன். அவங்க ஏதாவது சாப்பிட கொடுத்தா அதை நீ சாப்பிடு. எனக்கு நீ என்ன சமைக்கிறியோ அதை மட்டும் கொடு போதும். சப்பாத்தி குருமாவை அப்படியே தள்ளி அஞ்சலி பக்கம் வைத்த மாறன் காலியாக இருந்த அவளது தட்டை எடுத்து தன் பக்கம் வைத்துக் கொண்டான். அஞ்சலி சமைத்த இட்லி சட்னியை எடுத்து தட்டில் வைத்தவன் அமைதியாக உண்டு முடித்துவிட்டு எழுந்தும் சென்றான். இவன் ஏன் இப்படி இருக்கான்? வேற எவனாவதா இருந்தா இவ்வளவு அழகான ஒரு பொண்ணு பக்கத்திலேயே குடி வந்தா வழிஞ்சு வழிஞ்சு பேசுவான். இவன் அவ பக்கம் திரும்பி கூட பார்க்கல. அது மட்டுமா, அவளை நெருங்க விடக்கூடாதுன்னு குறியா வேற இருக்கான். இவன் உண்மையிலேயே ஆம்பளை தானா? எனக்கே சந்தேகமா இருக்கு. எங்கே தன் திட்டம் நிறைவேறாமல் போய்விடுமோ என்று பயந்தாள் அஞ்சலி. படுக்கையில் வந்து சாயும் போது மாறன் மனதில் தாமரையின் நினைவுகள் வந்து அலைமோதியது. தாமரையின் மனமும் கடந்த கால நினைவலைகளுக்குள் மூழ்கி தவித்தது. மாறன் ஒரு மாவீரன். கோவில்பட்டி தான் அவனுக்கு சொந்த ஊர். தாமரைக்கும் அதுதான் சொந்த ஊர். ஆனால் அவனை அவள் முதன் முறை அலங்கநல்லூர் ஜல்லிக்கட்டில் தான் பார்க்கிறாள்.
அவளது பாட்டி வீட்டிற்கு ஒரு பொங்கல் விடுமுறைக்கு சென்ற போதுதான் தாத்தா ஜல்லிக்கட்டை பார்க்க செல்லும் போது அவரோடு ஜல்லிக்கட்டை காண்பதற்காக அலங்கநல்லூர் சென்றாள். முதல் முறை ஜல்லிக்கட்டை அவள் பார்ப்பதும் அங்குதான், மாறனை முதன் முறை பார்ப்பதும் அங்குதான். அன்று மிகவும் ஆக்ரோஷமாக பாய்ந்து வந்த அந்த காளையை அடக்கி அடிபணிய வைக்கும் போது மாறனின் மார்பில் கையில் எல்லாம் காயம். காளையோடு போராடி அதை அடிபணிய வைத்த அந்த மாவீரன் அவன் யார்? அவன் சொல்லாமல் கொள்ளாமல் தாமரையின் மனதில் ஏறி அமர்ந்து விட்டான். அவர் யார் தாத்தா? தன் தாத்தாவிடம் தாமரை விசாரிக்க, இவனா? இவன் பேரு மாறன், கோவில்பட்டிக்காரன் தாம்மா. 5 வருஷமா தொடர்ந்து காளையை அடக்கி காயங்களோட முதல் பரிசையும் வாங்கிட்டு போறான் என்று தாத்தா கூற, என்ன கோவில்பட்டிக்காரனா? வியப்போடு கேட்டவள் மீண்டும் அவன் மீது விழிகளை பதித்து இவனை கோவில்பட்டியில் எங்காவது பார்த்திருக்கிறோமா என்று மனதில் மறைந்து கிடக்கும் முகங்களை எல்லாம் கிண்டி கிளறிவிட்டு தேடி பார்த்தாள். இல்லை, இப்படி ஒரு முகம் மனதில் பதிந்திருக்கவே இல்லை. இப்படி ஒரு முகம் பதிந்திருந்தால் அதை அவள் எப்படி மறந்திருப்பாள்? இந்த வீரன், மாவீரன் எப்படி தன் விழிகளில் சிக்காமல் போனான்? அவளுக்கு வியப்புதான். தாத்தா, அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணும், ஏதாவது பேப்பர் இருந்தா கொடுங்களேன். தாமரை கேட்க, பேப்பரா? பேப்பர் எல்லாம் இல்லையேடா. எனக்கு வேணும் தாத்தா, அவருடைய ஆட்டோகிராஃப் எனக்கு வேணும். சரி இரு இரு, பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அங்க பேப்பர் கிடைக்கும், போய் வாங்கிட்டு வரேன். பேனாவையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க தாத்தா, அவர்கிட்ட பேனா எல்லாம் இருக்காது. சரிம்மா. தாத்தா சென்று பேப்பர் பேனாவை வாங்கி வர அதை வாங்கி கொண்டு இரத்த காயங்களை சுத்தம் செய்தபடியே ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்த மாறனின் அருகில் வந்தாள் தாமரை. தன் மார்பு காயங்களை அவன் சுத்தம் செய்து கொண்டிருக்க, எஸ்கியூஸ் மீ என்று கூறி அவன் கவனத்தை தன் பக்கம் திருப்பினாள். தலையை மெல்ல உயர்த்தி தாமரையை பார்த்த மாறனின் விழிகளில் வியப்பு. நீங்க தாமரை தானே? ஆமா, என்ன உங்களுக்கு தெரியுமா? உற்சாகத்தோடு அவள் கேட்க, கோவில்பட்டி பொண்ண ஒரு கோவில்பட்டிக்காரனுக்கு எப்படி தெரியாம போகும்? அதுவும் என்னுடைய பக்கத்து காலேஜ் பொண்ணு வேற, எப்படி தெரியாம போகும்? பார்த்திருக்கேன். அது மட்டும் இல்ல, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்க தீவிர ரசிகர்கள். புருவத்தை சுருக்கி இதழை ஒரு புறமாக சுழித்து சிரித்தவள், புரியல என்றாள். அதாவது இந்த தமன்னா, நயன்தாரா, த்ரிஷா எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. உங்க கடைக்கண் பார்வை அவங்க மேல படாதான்னு ரொம்ப ஏங்கி தவிக்கிறாங்க. நீங்க மட்டும் என்கிட்ட வந்து பேசுனீங்கன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், ஆம்பளைன்னு கூட பாக்காம என்ன கட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்பானுங்க. அந்த அளவு உங்க மேல பைத்தியமா இருக்கானுங்க. சிரித்தவள், நீங்க இப்பவும் காலேஜ் படிச்சிட்டு இருக்கீங்களா என்று கேட்டாள். இல்ல இல்ல, போன வருஷமே காலேஜ் முடிச்சுட்டேன், இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, எனக்கு ஆட்டோகிராஃப் வேணும். பேப்பர் பேனாவை அவள் நீட்ட, ஆட்டோகிராஃபா? ஆமா, என்னோட ஆட்டோகிராஃபா? எஸ். முடிஞ்சா பக்கம் பக்கமா நீங்க ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போய் கொடுப்பேன், அவனுங்க சந்தோஷப்படுவானுங்க. விளையாடாதீங்க மாறன். அவள் உரிமையோடு மாறன் என்று அழைத்ததும் தன் பெயர் இவ்வளவு அழகாக இருக்கிறதா என்று அவனுக்கு தோன்றியது. உங்களை மாதிரி ஒரு மாவீரனை பாக்குறது ரொம்ப அபூர்வம். உங்க ஆட்டோகிராஃப் அது விலை மதிப்பில்லாதது. என்னுடைய ஆட்டோகிராஃப் கால் தூசுக்கு சமம். பிளீஸ் போட்டு கொடுங்க. பேப்பர் பேனாவை அவன் மடியில் வைத்தாள். ஓகே என்றவன் பேனாவை திறந்து, விண்ணளவு உயர்ந்து நிற்கும் தாரகைக்கு மண்ணுலக வீரனின் வாழ்த்துக்கள், வாழ்க பல்லாண்டு என்று எழுதி கையெழுத்திட்டு கொடுத்தான். அதை வாசித்தவளுக்கு தலைகால் புரியவில்லை. Thank you, thank you so much Maran என்றவள் அந்த காகிதத்தோடு அங்கிருந்து நகர அடித்த அந்த காற்றில் காகிதம் அவள் கையிலிருந்து நழுவி பின்னோக்கி பறந்து மாறனின் மார்பில் வந்து பதிந்தது. அதுவும் சரியாக அவனது மார்பில் ஏற்பட்ட இரத்த காயத்தின் மீது பதிந்தது. மார்பில் ஒட்டி கொண்ட காகிதத்தை எடுத்து பார்த்த மாறனுக்கு வியப்பு. அவன் போட்டுக் கொடுத்த ஆட்டோகிராஃப். அவன் விழிகள் தாமரையை தேடியது. ஓடி வந்த தாமரை, சாரி, திடீர்னு வீசின காத்துல பேப்பர் நழுவிடுச்சு. ஆனா பாருங்களேன், உங்ககிட்டயே பத்திரமா வந்து சேர்ந்துடுச்சு. பிளீஸ் அதை கொடுங்க. இல்லைங்க, இதுல ரத்தக்கரை, வேற பேப்பர் இருந்தா கொடுங்க, நான் வேற ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்கறேன். வேற ஆட்டோகிராஃபா? இதை விட விலை மதிப்பில்லாத ஒரு ஆட்டோகிராஃப் கண்டிப்பா உங்க கையில இருந்து எனக்கு கிடைக்க வாய்ப்பே இல்ல. இதையே கொடுங்க. இதா? நான் தான் சொன்னேனே ரத்தக்கரை படிஞ்சிருக்கு, அதனாலதான் சொன்னேன் இதுக்கு விலை மதிப்பே இல்ல, பிளீஸ் கொடுங்க. ஓகே என்றவன் அந்த காகிதத்தை அவளிடம் நீட்ட அதை வாங்கி கொண்டு அங்கிருந்து நகர்ந்தவள் அவன் போட்டுக் கொடுத்த அந்த ஆட்டோகிராஃபை இன்னும் ஒரு முறை பார்த்தாள். அவன் கையெழுத்திட்டிருந்த அந்த இடத்தில்தான் இரத்தக்கரையும் படிந்திருக்கிறது. கொஞ்சம் அதிகமாகவே ரத்தம் காகிதத்தில் பட்டிருக்கிறது. அதன் ஈரப்பதம் இன்னும் வற்றவில்லை. அதை பார்த்தபடியே சிறிது தூரம் நடந்து வந்தவள் அந்த இரத்தக்கரையின் மீது இதழ் பதித்தாள். உங்க காயத்துல இந்த முத்தத்தை தரணும்னு ஆசைப்பட்டேன், முடியாததால இப்படி ஒரு முத்தத்தை கொடுத்து என் மனசை தேத்திக்கிறேன் என்று கூறினாள். மிகவும் தற்செயலாக தலை திருப்பி தாமரையை பார்த்த மாறன் அவளது அந்த செயலை கண்டு உடல் கூசினான். அந்த முத்தம் அவனது மார்பு காயத்தில் பதிந்த ஒரு உணர்வு அவனுக்கு. அடுத்த நொடி அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. தலையை விடக்கென்று திருப்பிக் கொண்டவன், ஒருத்தனுடைய மனசுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாம இப்படிதான் முத்தம் கொடுப்பாளா? பற்களை நரநரவென்று கடித்தபடி முணுமுணுத்தான் மாறன். மாறன் தன் செயலை பார்த்து விட்டானோ என்ற சந்தேகம் தாமரை மனதில் எழ தலை திருப்பி அவனை பார்த்தாள். அவன் வேறு எங்கோ விழி நட்டு அமர்ந்திருப்பதை கண்டதும் அப்பாடா அவரு பார்க்கல முணுமுணுத்தபடியே தாத்தாவை நோக்கி அவள் நடந்தாள். மாறனுக்கு தாமரை மீது கோபம் கோபமாக வந்தது. அங்கு அமர்ந்திருக்க பிடிக்காமல் சட்டென்று எழுந்து வேகமாக நடந்தான் மாறன். மாறன் போட்டுக் கொடுத்த அந்த ஆட்டோகிராஃபை மிகவும் பத்திரமாக வைத்துக் கொண்ட தாமரை விடுப்பு முடிந்து வீட்டிற்கு வந்ததும் அதை மிகவும் பத்திரமாக தன் நகைப்பெட்டிக்குள் மடித்து வைத்துக் கொண்டாள். போட்டி முடிந்து கோவில்பட்டி திரும்பிய மாறன் மனதில் தாமரையின் தாக்கம் அதிகமாகவே இருந்தது. அவளையும் அவள் முகத்தையும் மறக்க அவனும் படாத பாடுபடுகிறான். ஆனால் முடியவில்லை. இன்று வரை அஞ்சலி அஞ்சலி என்று முணுமுணுத்த அவன் இதயம் முழுவதும் தாமரையின் முகம். அஞ்சலி எப்போது மாறனின் மனதில் ஏறி அமர்ந்தாள் என்று அவனுக்கு தெரியவில்லை.
பேரழகியான அவளுக்கு அழகி என்ற ஆணவம் அதிகமாகவே இருக்கிறது. ஆனாலும் மாறனுக்கு அவளைதான் பிடித்திருக்கிறது. மாமா வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் ஓடி மாமா வீட்டிற்கு வந்து விடுவான். விசேஷத்தில் கலந்து கொள்ள அல்ல, அஞ்சலியை பார்க்க வேண்டும், அதுதான் அவன் ஆசை. அஞ்சலி அவனை கண்டு கொள்ளவில்லை என்றால் கூட அவளுக்காக உருகிய அவன் இதயத்தில் இப்போது தாமரையின் தாக்கம். அது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? எப்படியாவது தாமரையின் முகத்தை தன் மனதிலிருந்து அகற்ற வேண்டும் என்று மாறனும் நினைக்கிறான். ஆனால் முடியவில்லை. நாட்கள் நகர நகர தாமரையின் முகம் இன்னும் இன்னும் ஆழமாக அவன் மனதில் பதிவதை அவனால் தவிர்க்க முடியவில்லை. அதையும் தாண்டி தாமரையின் கல்லூரிக்கு சென்று அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கூட அவன் மனதில் எழுகிறது. அதுதான் விந்தையிலும் விந்தை. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு மெல்ல நாட்களை நகர்த்தி கொண்டிருந்தான் மாறன். அப்போதுதான் அஞ்சலியின் அப்பாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு. மாறா, நாளைக்கு அஞ்சலியுடைய பிறந்த நாள், எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்க போறேன், கண்டிப்பா வந்துடு என்றார். அப்போதுதான் அஞ்சலியின் பிறந்த நாளை கூட தான் மறந்து விட்டோம் என்பதை அவன் உணர்கிறான். அந்த அளவு தாமரை அவன் மனதை பாதித்திருக்கிறாள். கண்டிப்பா வந்துட்டேன் மாமா என்று கூறினானே தவிர ஏனோ அவனுக்கு மாமா வீட்டிற்கு செல்ல பிடிக்கவில்லை. இப்போதெல்லாம் அஞ்சலியின் முகமல்ல, தாமரையின் முகம்தான் அவனை வாட்டி வதைக்கிறது. மறுநாள் மாலைதான் அஞ்சலியின் பிறந்த நாள் கொண்டாட்டம். மாறனின் வீட்டார் ஒரு ஆட்டோ பிடித்து மாமா வீட்டிற்கு சென்றுவிட மாறன் தன் பைக்கில் அஞ்சலியின் வீட்டிற்கு புறப்பட்டான். தாமரையின் கல்லூரி வழியாக தான் அஞ்சலி வீட்டிற்கு செல்ல வேண்டும். கல்லூரி முடிந்து மாணவ மாணவிகள் வெளியே நிற்பதை கண்டான் மாறன். அவன் விழிகள் ஏனோ தாமரையை தேடியது. அதோ அவள் பேருந்து காத்து நிற்கிறாள். ஹெல்மெட் அணிந்திருந்த மாறனை அவள் அடையாளம் காணவில்லை. ஆனால் அவன் விழிகளோ அவளையே பார்த்தபடி கடந்து சென்றது. அவளை தாண்டி சென்ற பிறகும் பைக்கு கண்ணாடி வழியாக தாமரையையே அவன் விழிகள் பார்க்கின்றன. அஞ்சலியை நான் காதலிக்கிறேன், அதை வீட்லயும் சொல்லிட்டேன், மாமா கிட்டையும் சொல்லிட்டேன். அடுத்த வருஷம் கல்யாணத்தை நடத்தலான்னு மாமாவும் சொல்லி இருக்காரு. இதுக்கிடையில ஏன் இந்த தாமரை வந்து என்னுடைய மனசை கலைக்கணும்? குழம்பிய மனதோடு அஞ்சலி வீட்டை எட்டிய மாறன் எதிலும் மனம் ஒட்டாமல் வாங்கி வந்த பரிசை ஏதோ கடமைக்கு அஞ்சலியிடம் கொடுத்துவிட்டு விருந்தையும் முடித்துக் கொண்டு சட்டென்று கிளம்பிவிட்டான். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.